Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
இந்த பிக் பாஸ் பத்தி கொஞ்சம் பேசணுங்க. Because last episode பார்த்ததுலேருந்து ரொம்ப கவலையா இருக்கு. ஆஹ் நம்ம செலிபிரிட்டிஸ், அதாவது நாங்க இந்த வந்த பதினோரு பேரையுமே செலிபிரிட்டிஸ் எங்களுக்கு தெரியும். ஆஹ் ரொம்ப ஆஹ் நாங்க ஏதோ இவங்கெல்லாம் நல்லவங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். பட் நேத்து வந்து ரொம்ப அசிங்கமா ஒரு விஷயம் பண்ணிட்டாங்க. ஆஹ் இதுல வந்து எனக்கு ரொம்பவே கோவம் வந்துங்க. காயத்ரியும் ஜூலி அண்ட் ஆரவ் முக்கியமா சொல்லணும். ஏன்னாங்க காயத்ரி இருக்கால, காயத்ரி வந்து ரெஸ்பெக்டட் ஃபேமிலியில வந்துட்டு அவ பேசுறது பூராவுமே அப்படியே கெட்ட வா கெட்ட வார்த்தையில பேசுறா. அதோட வந்து ஆஹ் கெட்ட வார்த்தை, அவளோட ஆக்டிவிட்டிஸ், அவ ஆக்ஷன்ஸ் அப்படியே ஒரு டெலிடிராமால வர வில் ஒரு ஒரு வில்லி கேரக்டர் வருவாங்கல்ல, அவங்கள மாதிரியே நடக்கிறா. ஆஹ் இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் ஒரு மாஸ்டர் அப்படின்னு மதிப்பு கொடுக்க மதி மதிப்பு கொடுத்து மதிப்பு கொடுக்குறோம் பாருங்க, அது ரொம்ப தப்பு. ஆஹ் நான் மட்டும் எனக்கு மட்டும் சான்ஸ் இருந்தா அவங்க வீட்டுல கண்ணாடி நான் கட்டாயம் உடைப்பேன். ஆஹ் ஏன்னா அவங்க எல்லாம் எப்படி வீட்டுக்கு welcome பண்ணுவாங்க, இவங்க பேரண்ட்ஸ் எப்படி திருப்பி வீட்டுக்கு welcome பண்ணுவாங்க எனக்கு தெரியல. இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப அசிங்கமா இருந்துச்சு. ஆஹ் அதோடங்க அவ பரணிக்கும் அதான் பண்ணா, லேடிஸுக்கு சேஃப்டி இல்லை அப்படின்னு சொல்லி பரணியும் வெளியே அனுப்பினா, ஓவியாக்கு பண்றா. அவக்கு அவக்கு லேம்ப் பிடிக்கிற ஜூலி இருக்கால, ஜூலி வந்து அஹ், ரொம்ப கெட்டவ. கெட்டவன்னா அவ கண்டாலே பிடிக்குது இல்ல, அவ கண்டாலே பிபி ஏறுது, அவ பேசினா அப்படியே செத்து போ, அடிச்சு தீவையெல்லாம் அடிச்சு உடைக்கணும் போல இருக்கு, அப்படி கோவம் வருது ஜூலியை கண்டா. அஹ், ஜூலி வந்து அஹ், நேத்து ஒரு செம டிராமா கொடுத்தாங்க, வயிறு வலி வந்த மாதிரி. வயிறு வலியெல்லாம் அப்படி வராதுங்க. அப்படி வயிறு வலி வந்துச்சுன்னா ஹாஸ்பிட்டல்லாம் சேர்க்கணும். கண்ணெல்லாம் மேல போற அளவுக்கு வயிறு வலி வந்துச்சுன்னா அவங்க ஹாஸ்பிட்டல்லாம் சேர்க்கணும். அது என்ன எவிக்ஷன் ஆகிடுவேமா அப்படின்னு காயத்ரி சொன்ன உடனே அவங்களுக்கு கியூர் ஆகிடும் வயிறு வலி. அது ஒரு பொய் வயிறு வலிங்க, அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. ஆஹ் ஜூலி வந்து ஆஹ் ஓவியா போய் உடனே அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி, யாருமே இல்லாட்ட ஆறுதல் சொன்னப்போ அதுக்கு பிறகு கண்ணியெல்லாம் அந்த காயத்ரி வந்த உடனே எப்படி மாறி இதாக்கிட்டான்னு கமல் சார் கட்டாயம் அதை வந்து இந்த எவிக்ஷன் வீக்ல வந்து போட்டு காட்டணும். அந்த கிளிப்பை மக்கள் வீட்டுல உள்ளவங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா மக்களுக்கு தெரியும், வீட்டுல உள்ளவங்க புரிஞ்சுக்கணும் வந்து யாரு இந்த விஷம் அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்கணும்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.